நண்பர்களுக்கு வணக்கம். யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் தங்கி இருந்து வேலை பார்த்துக்கிட்டு திரும்ப சொந்த ஊருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் லீவுக்காவது போயிட்டு வந்துடணும்னு பிளான் பண்ணுறாங்களோ அவங்களோட பிளானிங் எல்லாமே அறகுறையாக தான் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல லீவு கிடைக்காது, கடைகள் வச்சுருந்தா கடையை அடைச்சி போட்டு வர முடியாது, கடையை லீவு நாட்களில் பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடைக்காது, பிள்ளைகளுக்கு லீவு தர மாட்டாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள். இதுக்கு நடுவில் பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணி அந்த பஸ்ஸில் வரும்போது ட்ராவல் பாதியிலே நின்று போச்சுன்னா எப்படி இருக்கும்? எங்களோட போர்டிங் பாயிண்ட்டு கொளத்தூர். கரெக்டாக எட்டு மணிக்கு போர்டிங் பாயிண்ட்டுக்கு வெற்றி டிராவல்ஸ் வந்துருச்சு. பஸ்ஸில் ஏறி பார்த்தோம்னா ஒரே அதிர்ச்சி தான். பஸ்ஸை உடச்சி வச்சிருக்காங்க. இதுக்கும் பஸ் நிர்வாகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்க பஸ்ஸை உடச்சி வச்சாங்கன்னா அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி ஏசிலாம் பக்காவாக இருந்தது. கொளத்தூரில் இருந்து கோயம்பேடு, கோயம்பேடு டு பெருங்களத்தூர், பெருங்களத்தூர்லேருந்து ஃபஸ்ட்டு ரெஸ்ட் ஸ்டாப் நிப்பாட்டுற வரைக்கும் பஸ் நல்லா தாங்க போயிட்டு இருந்தது. ஒரே டிரைவர் தான் பக்காவாக ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தார். திருச்சி, புதுக்கோட்டை, இந்த காரைக்குடியை தாண்டினதுக்கு அப்புறம் தான் அங்கே ஒரு பிரச்சனையாக ஆரம்பிச்சு. எதிரே வந்த லாரிக்காரன் பண்ண சதியில் நாங்கள் அங்கே இறங்கி முதுகுளத்தூர், முதுகுளத்தூர் சாயல்குடி வேறு வேறு பஸ்ஸுகள் மாறி வர வேண்டிய சூழ்நிலை. முன்னாடி நாள் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சாங்க. மறுநாள் மதியம் ஒன்றரைக்கு தான் வீடு வந்து சேர்ந்தோம். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் சொல்லுங்கள்.